காலை வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, நம்ம திருநெல்வேலி முருகுறிச்சி இருக்குல்ல, அங்கே இருக்கிறேன். இப்போ அங்கே தான் இப்போது ஆலங்குளம் தென்காசியில் இருக்கக்கூடிய செல்வராணி இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த கடை எங்கே இருக்குது தெரியும்ல, நம்ம செல்வி கல்யாண மண்டபம் இருந்ததில்ல, அதைத்தான் இப்போ இந்த மாதிரி செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்போ திருநெல்வேலியிலேருந்து ஆலங்குளத்துக்கும் தென்காசிக்கும் இந்த கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எல்லோரும் போகிறது உண்டு. அந்தளவுக்கு மக்களோட திருநெல்வேலி மக்களுக்கு மனசில் இடம் பிடிச்ச இந்த செல்வராணி இப்போ நம்ம திருநெல்வேலியிலே வந்திருக்கு. நம்ம ஊர் ஆட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் நானூறு பேருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்க போகுது. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் நிறைய சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, அப்புறம் வந்து கஸ்டமர்ஸை வந்து கஸ்டமர்ஸாக மட்டும் பார்க்காம அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைப்பொங்கல் கொண்டாடக்கூடிய கப்புள்ஸை வந்து பாராட்டுறது, அவங்க பரிசு கொடுக்குறது, நிகழ்ச்சி நடத்துறது, நிறைய ஈவெண்ட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நிறுவனம் இன்றைக்கி ஓப்பன் ஆகுது. நம்ம நெல்லை மண்ணில் வந்து காலடி பதிக்கிறாங்க. அவங்க நல்லபடியாக வியாபாரம் பண்ணி நம்ம மக்களுக்கு தரமான ஜவுளிகளை கொடுக்கறதுக்கு நம்ம வந்து வாழ்த்துவோம், வரவேற்போம். நல்ல ஒரு அருமையான தருணம். இது கார் பார்க்கிங் ரெண்டு இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. காளிமார்க் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தால உள்ள இடத்துலையும், இப்போ ஈகிள் இருக்குல்ல, வஉசி ரோடுக்கு எதிர்த்தால ஈகிள், அந்த ஈகிளுக்கு அடுத்தாலே உள்ள உள்ளே போனோம்னா அந்த கிரவுண்ட்லையும் கார் பார்க்கிங் எல்லாமே ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நெல்லை மண்ணில் புதிய உதயம், எஸ் செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ், அன்போடு வரவேற்போம்.